புதியதோர் புதியதோர் தொடக்கம். வாழ்வை இது, வாழ்வை இது வளர்க்கும். புதியதோர் புதியதோர் தொடக்கம். உலகை இது, உலகை இது எழுப்பும்.
வணக்கம் நேர்களே, புதியதொரு தொடக்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சியில் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் என்றால் என்ன, அதை பற்றி பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து எப்படி விடுபடுவது என்பதை பற்றி விளக்கமாக கூறுவதற்காக நம்முடன் இணைந்துள்ளார் பிகே சகோதரி மஞ்சு அவர்கள். அவர் கடந்த 45 ஆண்டுகளாய் ராஜயோக தியானத்தை பயின்று பயிற்றுவித்து வருகிறார். பிரஜாபிதா பிரம்மா குமாரி ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தின் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆன மவுண்ட் அபுவில் கடந்த 35 ஆண்டுகளாய் தன்னுடைய வாழ்க்கையை முழுவதாய் அர்ப்பணித்து இறை சேவை செய்து வருகிறார். நேர்கள், உங்கள் சார்பாக அவரை வரவேற்கிறேன். ஓம் சாந்தி. வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
Welcome to the show.
Thank you.
கடந்த நிகழ்ச்சியில் மன அழுத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். இப்போது அந்த மன அழுத்தத்துலேருந்து எப்படி நம்ம வெளியில் வர முடியும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
லாஸ்ட் டைம் நம்ம ஒரு மஷினுடைய கெப்பாசிட்டி பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம்.
அதாவது அந்த கெப்பாசிட்டிக்கு மீறி அதில் லோடு இருக்கிறதுனால அந்த மஷின் ஒர்க் பண்ணாது. இப்போது அந்த மஷினில் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ இல்லையோ தெரியல, பண்ண முடியலாம், மேபி not. But human பீயிங்கில் நம்முடைய கெப்பாசிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். அதில் ஃபர்ஸ்ட் திங், நம்மளுடைய கெப்பாசிட்டியை நம்ம உணரணும், தெரியணும். What is my capacity? நான் ஒரு சுச்சுவேஷன் டீல் பண்ண அல்லது ஒரு வேலையை செய்ய ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கெப்பாசிட்டி அவங்க புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இதில் ஒரு சைனீஸ் வாரியர் நல்ல விஷயத்தை சொல்லியிருக்காங்க. It says, if you know yourself and if you don't know your enemy, for every war you will win, every war that you win, you will also face defeat.
If you know your enemy and you don't know yourself, then defeat is definite. If you don't know yourself and if you don't know your enemy, then victory eludes from you forever. அதாவது இங்கே என்னுடைய கெப்பாசிட்டியை புரிஞ்சுக்கணும், வெளியில் உள்ள ஒரு சுச்சுவேஷன்ஸ், பீப்புள் என்ன இருக்குன்றதும் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த புரியாமல் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் விக்ட்ரி அப்படின்னு வரும், கொஞ்சம் வெற்றின்னு வரும், கொஞ்சம் பலன் வரும். ஆனால் அங்கே எங்கேயோ நம்ம ஃபெயிலியர் கூட பார்க்குறோம். அதனால் நம்ம வாழ்க்கையில் முழுமையான ஒரு சந்தோஷத்தை, திருப்தியை கொடுக்காது. So here we have to increase our capacity. There are two ways to deal. ரெண்டு வகையில் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை ஃபைட் பண்ணலாம், அல்லது ரெண்டு வகையில் ஸ்ட்ரெஸ்ஸை டோட்டலி நம்ம நீக்கி எடுக்கலாம். நம்பர் ஒன், எந்த ப்ராப்ளம்ஸும் வராத பார்த்துக்கிறது முடியுமா?
முடியாது.
ஓகே. ரெண்டாவது, ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதே சுச்சுவேஷன்ஸ் இருக்குது, மனிதர்கள் அந்த மாதிரி டிஃபிகல்ட் பீப்புள் கூட இருக்காங்க. என்னை சுற்றி எனக்கு பிடிக்காத முடியாத விஷயங்களாக நடந்துகிட்ருக்கு, அதில் நான் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் என்னுடைய இன்னர் ஸ்ட்ரென்த்தை நான் இன்க்ரீஸ் பண்ணலாம், என்னுடைய கெப்பாசிட்டியை நான் ஏற்றலாம். இது ரெண்டாவது மெத்தட். இப்போ இந்த ரெண்டு மெத்தட்ஸில் ஈஸியான மெத்தட் என்ன?
ரெண்டாவது மெத்தட் தான். முதல்ல இருக்கிறது கண்டிப்பாக யாராலையும் முடியாது. ரெண்டாவது
இன்னொரு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட், நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு வர்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாமே எனக்கு பிடித்த போல தான் நடக்கணும், எனக்கு தகுந்தபடி தான் எல்லாம் நடக்கணும், நான் சொல்கிறபடி தான் எல்லாம் கேட்கணும், நான் நினைக்கிறது தான் நடக்கணும் அப்படின்ற ஒரு இதோடு இருப்பாங்க. குழந்தைங்களை நான் கண்ட்ரோல் பண்ணணும், அதை நான் சொன்னபடி கேட்கணும், இது எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடித்த போல தான் இது நடக்கணும், எனக்கு அங்கே ஃப்ளவர் வாஸ் அங்கே இருக்கிறது பிடிக்கல, அது அங்கே இருந்தால் தான் நல்லது, ஸோ நீங்கள் அங்கேருந்து கொண்டு இங்கே வச்சா எனக்கு ரொம்ப கோவம் வரும். It means நான் எல்லாத்துமே கண்ட்ரோல் பண்ணணும்னு விருப்பப்படுறேன்
இருக்கிறேன் அப்படியே.
அப்போது we can't control everybody. இப்போ என்ன நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுது சொல்லுங்கள்? என்ன நம்ம வேர்ல்டு இப்போ எக்கானமி, இந்தியாவில் இவ்வளோ எக்கானமி இருக்குது, எக்கானமி கண்ட்ரோல் பண்ண முடியுமா? பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? குளோபல் வார்மிங் ஆகிட்டுருக்கு, அதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? சம்திங் க்ரைசிஸ் நடந்துகிட்ருக்கு உலகத்தில், அதை நம்ம தடுக்க முடியுமா? ஸோ ஓகே, அதில் விடுங்க. நம்ம வீட்டில் நம்ம மனிதர்கள், நம்ம ஜனங்க, அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியுமா? குழந்தைங்களை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? உங்கள் சர்வெண்ட் மேடு நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
முடியாது.
நீங்கள் தான் அவங்க சொன்னபடி கேட்கணும். அவங்க இன்றைக்கி வர முடியாது, நான் இன்றைக்கி வேலைக்கு வரலன்னு நீங்கள் தான் பாத்திரத்தில் தேய்க்கணும். ஸோ எதுவுமே என்னை தவிர எதுவுமே என் கண்ட்ரோலில் இல்லை. அப்படி இருக்கிற பொழுது நான் என்னை தவிர எல்லாத்துமே கண்ட்ரோல் பண்ணணும்னு அப்படின்னு நினச்சா ஸ்ட்ரெஸ் வரும்ல. So all that I have, என் கையில் கண்ட்ரோல் செய்யக்கூடியது நான் மட்டும்தான், என்னுடைய மனசு மட்டும்தான். கண்ட்ரோல் செய்யக்கூடியதை நம்ம கண்ட்ரோல் செஞ்சுட்டா மீதி எல்லாமே என் கண்ட்ரோலில் வந்துடும். நம்ம இதை உல்டாவை யூஸ் பண்ணுறோம். வாழ்க்கையில் எப்போவுமே நம்மளுக்கு பிடித்த போலே இருக்காது. எவ்ரிடே அப்படி இருக்காது. நான் சொன்னபடி நீங்கள் டெய்லி கேட்கணுன்னு அது முடியாது. ஸோ இது வந்து நம்ம அக்செப்ட் செய்யணும். This is life, இப்படி தான் இருக்கும்.
பிடித்த வாழ்க்கை, அதை எப்படி பிடித்தமான வாழ்க்கையாக வாழ்வது எப்படி சிஸ்டர்?
பிடித்தமான வாழ்க்கையாக நானே மாற்றிக்கணும். இப்போ நீங்கள் எனக்கு உங்களுடைய பிஹேவியர் எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, that's how you are. So நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்களை நம்ம அக்செப்ட் செய்யணும், அது வேறு வழி இல்லை.
ஒத்துக்க வேண்டியதாக இருக்குது.
அதை நான் ரிஜெக்ட் செஞ்சாலும் that's the truth, அதுதான் உண்மை. இப்போ சம்மரில் வெயில் தான் அடிக்கும். ஐயோ இவ்வளோ வெயில் இதுக்கு இவ்வளோ, அது தேவையே இல்லை. So I have to accept, இப்படி தான் இருக்கும். ஒன்று இருந்தால் ஒன்று இன்னொன்று இருக்கும். இப்போ இந்த சம்மரில் மாம்பழம் கூட வருது, சீசன். நம்ம வெயிட் பண்ணுவோம், சம்மர் வந்தால் மாம்பழம் கூட, ஹவுஸ் ஃப்ளை கூட வருது, கொசு கூட வரும். ஸோ it's a package. ரோஜா பூ இருந்தால் அதோட முள் கூட இருக்கும்.
அந்தந்த சீசனுக்கு அந்தந்த கிளைமேட்டுக்கு எது எது நடக்குமோ அது நடந்துகிட்டே இருக்கும்.
ஸோ வாழ்க்கையில் சில சத்தியங்கள் இருக்குது, நம்ம அதை அக்செப்ட் செஞ்சு தான் ஆகணும். இப்போ ஒரு மனிதன் இப்படி இருக்கிறாருன்னா அவர் அப்படி தான் இருப்பார். இல்லை இப்படி இல்லை, அவங்க அப்படி தான் இருக்கணும், அவங்கள சேஞ்ச் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன், ஆகாது.
முடியாது.
ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சேஞ்ச் பண்ண முடியாது. சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு இல்லையா, அது முதல்ல ஸ்ட்ரெஸ்ஃபுல். சேஞ்ச் ஆக வேண்டியது நான் மட்டும்தான்.
யாரையும் மாற்ற முடியாது, நான் தான் மாறி ஆகணும்.
மாற்றணும் அப்படின்ற எண்ணமே தப்பு தான். அவங்களே மாறணும். நான் அவங்கள மாறுறதுக்காக இன்ஸ்பயர் பண்ணலாம். அவங்க மாறுறதுக்காக வேண்டி ரொம்ப அன்பாக அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். அவ்வளோதான் நான் செய்ய வேண்டியது. அவங்கள மாற்றி வச்சிடுறேன் அப்படின்ற ஒரு முடிவோடு நம்ம வாழக்கூடாது, ஏன்னா அது முடியாது.
மாற வேண்டியது மாற வேண்டாதது அது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் உங்களை மாற்ற முடியாது. நான் உங்களுக்கு சொல்லி பார்க்கலாம், உங்களுக்கு அந்த இன்ஸ்பிரேஷன்ஸை கொடுக்கலாம், அதுக்கு வேண்டிய ஹெல்ப் பண்ணலாம். அதை மாறணும் மாற வேண்டாம் அப்படின்றது உங்களுடைய டிசிஷன். உங்கள் டிசிஷனை நான் செய்ய முடியாது, என் டிசிஷன் மட்டும்தான் நான் செய்ய முடியும். ஸோ இப்படி எல்லாமே நம்முடைய மனசில் இந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் திங்கிங் இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் அதிகம் ஆகும். ஸோ நம்மளுடைய இன்னர் கெப்பாசிட்டியை, it's called as resilience, அதாவது இன்னர் ஸ்ட்ரென்த், மனிதனுடைய இன்னர் கெப்பாசிட்டியை, உள் ஒரு சக்தியை அதை அதிகம் செய்ய முடியும்.
இருக்கக்கூடிய சக்தி.
இப்போ நீங்கள் தும்புறீங்க, அவங்க இரும்புறாங்க, அவங்களுக்கு ஃபீவர், நீ வேண்டாம் நீ வேண்டாம், எவ்வளோ தூரம் ஓட முடியும்? இது பிடிக்கல அங்கேருந்து ஓடு, இந்த ஜாப் பிடிக்கல அந்த ஜாபை விட்டுடு, அந்த ஊர் பிடிக்கல ஊரை விட்டுடு, இவரை பிடிக்கல இவரை விட்டுடு, எல்லாம் விட்டு விட்டு எவ்வளோ தூரம் ஓட முடியும் வாழ்க்கையில்?
கண்டிப்பாக. ஆமாம். இப்போது இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா இந்த வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் நிறைய இருந்துகிட்டே இருக்குது. அந்த ஸ்ட்ரெஸ் நிறைய பேர் இந்த ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலை, ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு இந்த IT job மட்டுமே இல்லை, சில இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே எல்லாருமே வேலை மாற்றிக்கிட்டே இருக்காங்க.
வேலை மட்டும் இல்லை, நிறைய மாற்றம் இருக்குது, நிறைய மாறுவாங்க. எது பிடிக்கலையோ அதை மாற்றிடுவாங்க.
கல்யாணம் கூட டக்கு டக்குன்னு முடிவெடுத்துடுறாங்க.
கல்யாணம் கூட
இன்றைக்கி கல்யாணம், இன்னும் ஒரு மாதத்தில் வந்து டைவர்ஸில் வந்து நிற்கிறாங்க. டைவர்ஸோடைய ரேஷியோ கூட வந்து ரொம்ப அதிகமாகி போயிட்டுருக்கு.
ஸோ நீங்கள் ஊரை மாற்றலாம், வீடை மாற்றலாம், ஜாப்பை மாற்றலாம், அப்படி மாற்றி மாற்றி எவ்வளோ தூரம் ஓட முடியும்? என்னெல்லாம் மாற்ற முடியும்?
கடைசியில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம நிற்க வேண்டியதாக இருக்கும்.
அது எப்போ முடியும்னா, எப்போ நான் என்னுடைய சிந்தனை சிந்திக்கக்கூடிய ஒரு விதிமுறையை மாற்றணும், அவ்வளோதான். வேறு இங்கே எதுவுமே மாற்ற தேவையில்லை.
இப்போ நான் மாறினா problem almost solved.
The way of thinking.
ரொம்ப முக்கியமாக
இப்போது there is a situation. இப்போ ஒரு கஷ்டகரமான ஒரு சுச்சுவேஷன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது எனக்கு பிடிக்காத ஒரு மனிதன், அவருடைய பிஹேவியர் எனக்கு பிடிக்கல, அவங்களுடைய பேச்சு பிடிக்கல, அந்த மாதிரி இது இருக்குது. இப்போ அவங்கள நான் மாற்ற முடியாது, அந்த சுச்சுவேஷனை மாற்ற முடியாது. அதை பற்றி என்ன சிந்திக்கணும், என்ன சிந்திக்கக்கூடாது, எவ்வளவு சிந்திக்கணும், எந்த அளவில் சிந்திக்கணும், இது என்னுடைய கண்ட்ரோலில் இருக்குல்ல. அதை பற்றி நான் பாசிட்டிவாக நினைக்கணுமா, நெகட்டிவாக நினைக்கணுமா? அதை பற்றி எப்போவுமே நான் ப்ளேம் போட்டுகிட்டே போட்டுகிட்டே கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கணுமா? இவர் இப்படி செய்கிறாரு, இவங்க இப்படி செய்கிறாங்க,
மற்றவர்கள் மீது தான் பழி போட்டுகிட்டே இருக்கும். பொருள், மனிதர்கள்.
அதை பற்றி நம்ம சிந்திச்சுட்டு இருக்கணுமா, அல்லது என்னுடைய மனசை நான் எப்படி வச்சுக்கணும் அதை பற்றி நான் அதிகமான கவனம் கொடுக்கணுமா? அது என்னுடைய டெசிஷன்.
So to increase my resilience, என்னுடைய ஒரு உள் மனசினுடைய சக்தியை நான் அதிகரிக்கிறது அல்லது ப்ராப்ளம்ஸ் வராமல் தடுக்கிறது, இது ரெண்டு சாய்ஸஸ் இருக்குது. எது ஈஸியோ அதை நம்ம யூஸ் பண்ணலாம். ப்ராப்ளம் தடுக்க முடியாது, மனிதர்களை மாற்ற முடியாது, சூழ்நிலையை மாற்ற முடியாதனால நம்மளுடைய கெப்பாசிட்டியை
நான் தான் சக்திசாலியாக மாற வேண்டும்.
அப்போ எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ண முடியும், எதிர்த்து நிற்க முடியக்கூடிய சக்தி நான் தான் க்ரியேட் பண்ணணும், டெவலப் பண்ணணும்.
டெவலப் பண்ணணும்.
ரெண்டாவது, இது எப்படி டெவலப் பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே சிந்திக்கக்கூடிய ஒரு ஸ்பீடு இருக்குது. அந்த ஸ்பீடை எவ்வளோ குறைக்கிறோமோ அவ்வளோ இந்த கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். The speed of your thoughts, அந்த வேகம், சிந்தனையினுடைய வேகத்தை எவ்வளோ குறைக்கிறோமோ அவ்வளோ உள் மனசனுடைய கெப்பாசிட்டி அதிகமாகும். அண்ட் நம்பர் ஆஃப் தாட்ஸ், ஒன்று ஸ்பீட், ஒன்று நம்பர் ஆஃப் தாட்ஸ் எவ்வளோ குறைக்கிறோமோ அவ்வளோ நம்முடைய இன்னர் கெப்பாசிட்டி அதிகமாகும். அதனால தான் meditation is a beautiful technique.
புதியதோர் புதியதோர் தொடக்கம். வாழ்வை இது வாழ்வை இது வளர்.